இதை மிரட்டி அடிக்கிற மாதிரி இல்லையா அப்போ சொல்லுவாங்க. ஏதோ ஒரு அன்பா Shankar ganesh அப்படின்னு சொல்ல முடியாது. போன ஜென்மத்தில் ரவுடியாக இருந்திருப்பார். வயசாட்சின்னு நினைப்பாங்க.
அப்போ நான் எனக்கு வயசாச்சா என்ன?
நீங்கள் எப்போவுமே சின்ன பையன்தான். கேளுங்க, அப்போ பார்க்குறவங்களுக்கு தெரியும் உங்களை முகத்தை பார்த்தா. இந்த சாமிங்களுக்கெல்லாம் ஒரு கலை இருக்கும் தெரியுங்களா முகத்தில். அது இவருக்கு இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்கள். இருந்தால் ஜோரா கை தட்டுங்க. நான் வந்தவுடனே சொன்னேன், சாமி உங்கள் முகத்தில் ஒரு ஒரு லட்சுமி கடாட்சம் இருக்குன்னு சொன்னேன். என் மூஞ்சியை பாருங்கள், அவர் மூஞ்சியை பாருங்கள், இது திருட்டு மூஞ்சி மாதிரி இருக்குது என் மூஞ்சி. அவர் மூஞ்சி பாருங்கள் எவ்வளோ கலையாக இருக்குது. ஆனால் சாமி கொடுத்து வச்சவர் பொண்ணுங்க பக்கத்துலேயே உட்கார்றாரு. நம்மளுக்கு பாருங்கள் ரெண்டு பக்கத்துலேயும். அதுக்கும் ஒரு கொடுப்பனை வேணும். எல்லாருக்குமே எல்லாமே கிடைச்சிடாது. சாமி இல்லை, மாமி தானாக வருவாங்க. நானும் தான் அந்த பக்கம் உட்காந்துருக்கலாம், அதுக்குள்ளேயே அவரும் வந்து உட்காந்துக்கினாரு. ஒரு இடம் கிடைச்சா போதுன்றாங்க இங்கே எல்லாரும். டபக்குன்னு வந்து உட்காந்துக்கிறாங்க பாருங்கள். பரவாயில்ல, என்னை நம்பி ஒரு கட்டபொம்மன் பக்கத்தில் இருக்கிறார்.
கட்ட பொம்மை, அதுவும் கட்ட பொம்மைப்பா.
ரொம்ப கெட்ட பொம்மனானா பாருங்கள், பார்க்கறது கூட எப்படி பார்க்குறாங்க பாரு. அந்த சிவாஜி கணேசன் பார்க்குற மாதிரியே. நான் ஒரு பேட்டியில் ரீ ரெக்கார்டிங் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லுவேன். சிவாஜி சார் இப்படி பார்ப்பார், அப்படி இப்படின்னுவார், இதுக்கெல்லாம் விஸ்வநாதன் மியூசிக் போடுவாருன்னு. அது மாதிரி தான் பார்க்குறாரு பாருங்கள். அவர் பார்வையை பாருங்கள் நீங்களும். எல்லாத்துக்கும் ஒரு குடும்பம். மோகன் தங்கமானவர். ஆனால் வீட்டுக்கு ரொம்ப பயப்படுவார். அவங்க ஒய்ஃபை கண்டா நடுங்கிற ஒரே ஒரு கதை நடிகர் யாருன்னா மோகன் அவர்கள் தான். ஆமாம், அவங்க மிஸ் எங்கே உங்கள் மிஸ்ஸஸ்ஸு எங்கே அவர் காமிக்கிட்டாங்க. யார் யார் காமிச்சு நீங்கள் அவர் ஒய்ஃபுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் தகராறு வரும். அம்மா கொஞ்சம் எழுந்துல்லுங்க. அவரே ஏன் பார்க்குறீங்க? அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். அந்த பக்கம் பாருங்கள், இவங்க தான் அவர் ஒய்ஃபு. பார்த்தவொடனே தேர்தலில் அவங்க இவங்களை மிரட்டுறாங்கன்னு உருவம் அந்த மாதிரி. சாமி வந்தவொடனே சொல்கிறாரு, ஏம்மா இப்படி இழைச்சிட்டேன்றார். இவங்களை பார்த்து இவங்களை இழைச்சிருக்காங்க. இது என்ன சொல்லுவாருன்னு நான் நினச்சேன். அதுலேயும் பாருங்கள், சாமிக்கு ஒரு ஓர வஞ்சனை. லேடியை பார்த்து தான் சொல்கிறார், ஏம்மா இப்படி இழைச்சிட்டீங்கன்னு. அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும் சாமி. ஆமாம், பார்த்தீங்களா, பின்னாடி உட்காரதும் லேடிஸு, முன்னாடி பார்த்தாலும் லேடி, பக்கத்தில் ஆ பக்கத்தில் லேடி. அவங்க அப்போத்துலேருந்து உங்கள் பக்கத்தில் தான் இருக்காங்க. சாமி ரொம்ப ப்ளஸ் பண்ண ஒரு பொண்ணு அது, அவரோட பொண்ணு தான் அது. ஆ ஹலோ, கை தட்டுருந்த அவங்க அவங்க எழுந்து நின்று அவங்களும் நமஸ்காரம் பண்ணுங்க.
ஆ கஷ்டப்பட்டு கை தட்டிருக்காங்க, டப்புன்னு சாமி கால் தொட்டு கும்பிட்றாங்க.
சாமி இல்லை, அப்பா இல்லை அவளுக்கு.
அப்பா ஆமாம், கலர் கூட கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது.
அழகு அழகு அழகு.
ம், அழகா? இப்போ நாங்களாம் அசிங்கமாக இருக்குமா?
நீங்க கருப்பா இருக்கீங்க.
சாமி பாருங்கள், அவங்க அழகாக இருக்காங்களாம், நான் அசிங்கமாக இருக்கேன். நான் என்ன பண்ணுறது? எங்கள் அப்பா அம்மா அந்த மாதிரி. எங்கள் அப்பா கிட்ட சொல்லியிருக்கேன், பெக்கும் போது கொஞ்சம் அழகாக பெற்றுருக்கூடாதா, ஒரு நாலு பொண்ணு பார்க்கமே என்னன்னு. ஒரு பொண்ணு பார்க்க மாட்டேங்குது. நானும் இப்படி மேடையெல்லாம் கூட திரும்பி பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கால எல்லாம் வந்திருக்கோம், ஆம்பளையாக வந்திருக்காங்க. அவங்கவுங்க ஜோடி ஜோடியாக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். நல்ல ஒரு இசை நிகழ்ச்சி பண்ணாங்க, அது ரொம்ப thanks சொல்லணும். ராமன் ராமன் ஆ இவருக்கு கை தட்டுங்க. என் பாட்டெல்லாம் ரிஹர்சல் பண்ணி அழகாக பாட வச்சிருக்காரு. ராமன் எத்தனை ராமனடி அந்த மாதிரி அவர் டியூன் பண்ணி அழகாக எல்லோரும் ரிஹர்சல் கொடுத்து இங்கே பாட வச்சதுக்காக அவர் நல்ல சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் தீர்க்காயுசோடும்.
இன்னைக்கு கல்யாண நாள் வேற, இன்னைக்கு வெட்டிங் டே.
கல்யாணம் ஆகலையா?
ஆ, இன்னைக்கு கல்யாண நாள்.
கல்யாண நாளா? எங்கே உங்கள் மிஸ்ஸஸ்ஸு? ஐயோ இல்லை, உங்கள் மிஸ்ஸஸ் எங்கே?
வரமாட்டாங்க, வரதில்லை வரதில்லை,
எல்லாம் ஒரு ஒரு
தப்பிச்சிட்டாங்க.
என்ன சொல்கிற பார்த்தீங்களா? இல்லை, நான் கச்சேரிக்கெலாம் கூப்பிட்டுன்னு ஒருத்தர் என் பாடுற பொண்ணுங்கள்லாம் இருக்குது, அவங்க ஏதோ திட்டுவாங்களாம், உள்ளுக்குள்ளே பயம் இருக்குது. இந்த ராமன்னால இப்படித்தான், எப்படியும் ரெண்டு தேவை. ஆமாம், அதே போல் அவங்க ட்ரூப்பில் பாடினவங்கெல்லாம் அவங்களாம் நல்லா சொல்லுது. நந்தினி, நந்தினி இருக்காங்களா? ஆமாம், நந்தினி, பானுரேகா, தீபா, சுஜாதா, நாராயணன், சாகர், சீனிவாசன், கோபால், சபேசன், ராமசாமி என்ற ராமன், இவங்கெல்லாம் சேர்ந்து நிறைய நல்லா வந்து வந்துட்டாங்க. எல்லாம் பாடுறவங்கெல்லாம் பாருங்கள். நீங்கள்லாம் கை தட்டி அவங்கள ப்ளஸ் பண்ணிங்கன்னா அவங்கெல்லாம் ரொம்ப வாங்கம்மா இப்படி முன்னாடி வாங்க, அப்படி அப்படி நின்றுங்கன்னா வீடியோ எடுப்பாங்க. அதுக்காக முன்னாடி வாம்மா, மடி வாங்கம்மா. நந்தினி, பானு, தீபா, சுஜாதா வாங்க. இவங்கெல்லாம் உங்களுக்காக ரொம்ப அழகாக பாடினாங்க. அதை விட இவங்களை நான் நன்றி சொல்லணும்னா என் பாட்டை ரிஹர்சல் பண்ணி பாடியிருக்காங்க இன்றைக்கி என் பிறந்த நாள்னு.
ஆ காதலிக்க நாகேஷ் சொல்லுவார், புது முகன் போட்டிருக்க என்னை மறைச்சிடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க மோகன் எட்டி பார்க்குறார், தெரிறார் அவர். அவர் பயம் அவருக்கு, அவங்க ஒய்ஃப் எதிர்க்கே உட்காந்துக்குதே. ரொம்ப நன்றி நன்றி. ரொம்ப அழகாக பாண்டிங்கம்மா. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். நல்லா நல்லா பண்ண Raman orchestra. Thank you Raja, thank you thank you thank you தேங்க்யூண்ணா. போயிட்டாங்களா? ஏதோ பிறந்த நாளாச்சே, எல்லாம் வந்து எதாவது கொடுத்துட்டு போவாங்க நான் நினச்சேன். ஒருத்தர் கூட ஒன்றுமே கொடுக்கல. நீ நடனா ரசீத்தை கொடுக்குற. இவ்வளோ நல்லா பாடின அத்தனை பேருக்கும் நன்றி. ஆர்கெஸ்ட்ராவுக்கு நம்ம நன்றி சொல்லணும், ஆர்கெஸ்ட்ரா பிளேயர்களுக்கு. ஏன்னா அவங்க நல்லா ரிஹர்சல் பண்ணி நல்லா வாசித்தாங்க. பாப்பா நீங்கள் எல்லாம் சேர்ந்து கை தட்டினதோ தான் சத்தமாக கட்டுது. ராமன் மட்டும் கை தட்டினா நல்லா இருக்குமா? ராமனோடு சேர்ந்து இசை கலைஞர்களும் சேர்ந்து தட்டுறதுனால தான் நம்ம ரசித்தோம். அதுதான் எப்போதுமே எனக்கு கூட அப்படித்தான். என் ஆர்கெஸ்ட்ரா இல்லைன்னா நான் எங்கேருந்து முன்னுக்கு வந்திருப்பேன்? அவங்கெல்லாம் கூட சேர்ந்து வாசித்து எல்லாம் கூட ஒத்துழைச்சதுனால தான் எனக்கு பேர் புகழெல்லாம் வந்தது. ஆனால் நிறைய போடுவோம் ஆர்கெஸ்ட்ரா. நாற்பது பேர், ஐம்பது பேர், அறுபது பேர் ஒரு பாட்டுக்கு ஆர்கெஸ்ட்ரா போடுவோம். ஹிந்தி படம் அந்தா கானூன் பண்ணும்போது மொத்தம் நூற்றி ரெண்டு பேரும் நூற்றி நாலு பேரும் பிரசாத் ஸ்டுடியோவில் ஆர்கெஸ்ட்ரா. அமிதாப் பச்சன் கூடவே இருந்தார். எதுக்கு சொல்கிறேன்னா ஆர்கெஸ்ட்ராலாம் பொழைச்சாங்க. இப்போ ராமனுக்கு நான் நன்றி சொல்லணும். கச்சேரிக்கு ஆர்கா ஆர்கெஸ்ட்ராலாம் கூப்பிட்டு நல்லா எல்லாரையும் பா வச்சு வாசிக்க வச்சு பணம் வாங்கி கொடுக்குறாரு. இப்போ நிறைய என்ன ஆயிடுச்சுன்னா லைவில் சுவிட்சை தட்டிட்டு மைக்கை வச்சுன்னு பாட்டு போய்டுறாங்க எல்லார் வயிற்றுலையும். அது இல்லாமல் ராமனுக்கு நான் மறுபடியும் நன்றி சொல்கிறேன். எப்போ கச்சேரி பண்ணாலும் ஆர்கெஸ்ட்ரா கூப்பிடுங்க. ஏன்னா நம்மளை நம்பி தான் அவங்க. அதனால் இப்போ நிறைய ஒர்க்கெல்லாம் கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ கை தட்டுறீங்களோ அவ்வளோவும் ராமன் வீட்டில் போய் ஆர்கெஸ்ட்ராவுக்காக கை தட்டுவாங்க, கதவை தட்டுவாங்க. ஹலோ, வெள்ளியில் காய் கொடு கொடுக்கணும். ஹலோ, போகும்போது குவார்ட்டர் வாங்கி தரேன், மைக்கரை வாங்கி தரேன் கண்ணா. போகும்போது உனக்காக ஒயின் ஷாப்பை ஓப்பன் பண்ணி வாங்கி தந்துட்டு போகிறேன். என்ன பேர் உன் பேர்? குமாரா? இந்த மியூசிக் டைரக்டர் we Kumar.
குமார் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இப்போ ஏன் மைக் ஆஃப் பண்ணாருன்னா, என்ன சொல்லி ஆர்கெஸ்ட்ராலாம் சொன்னீங்கல்ல, என் பேர் ஏன் சொல்லன்ட்டு தான் அப்படி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி நான் இருக்கிறேன் அப்படின்னு காமிச்சிட்டார். இது மைக்காரங்களும் இதை பண்ணுவாங்க எப்போதுமே. அவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோ, ஹெச்எஃப் எல்எஃப் எல்லாத்தையும் குறைச்சி என் வாய்ஸை கன்றாவியாக அவங்களுக்கு காமிப்பாங்க. அதே பாடுற பொண்ணு பிடிச்சின்னு வச்சுக்கோ, ஹெச்எஃப் எல்எஃப் எல்லாம் வச்சு வாய்ஸை நல்லா தூக்கி பிரமாதமாக பாட்டு அவங்க வாயே மூஞ்சியே பார்த்துருப்பாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள்லாம் கொஞ்சம் ஜாலியாக சிரிச்சுன்னு ஹாப்பியாக இருக்கணும். இன்றைக்கி போல் என்றைக்குமே வாழ்க்கையில் ஹாப்பியாக இருக்கணும்னு. ரொம்ப thanks. Coins யார் கொடுத்தா? நீங்கள் தானா? ஆ, அவர் தான் சார் தான்
எல்லாம் வந்துட்டு போய் பர்த்டே எதுவும் டக்குன்னு கொடுக்கலன்னு சொன்னீங்களா? பையில இருந்தது அப்படியே கொடு.
கொடுத்ததை கொடுத்தீங்களே, கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்கோம். அவர் பாருங்கள், இங்கே வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டார். இது வந்து எனக்கு வந்து இது வந்து ஒரு லட்ச ஒரு லட்சம் மாதிரி எனக்கு. என் பிறந்தாள் நல்ல சீரும் சிறப்போடும் பேரும் புகழோடும் தீர்க்காயுசோடும் தீர்க்க சுமங்கலியாக பூ போட்டு மகாலட்சுமியாக இருப்பீங்க. உங்கள் ஆத்துக்காரா? ஐயோ, அவர் ஏதாவது கொடுத்தாரு, நீங்கள் கொடுக்கக்கூடாதா? அவங்க தான் கொடுத்தாங்களா? இன்னும் அவர் வந்து பிரமாதமாக பேர் வாங்கிட்டு போகிறாரு. இந்த வீட்டுக்காரங்களே இப்படி தாங்க. நான் சொல்ல இந்த மோகனை பற்றி அங்கே உட்கார வச்சு நீங்கள் பேர் வாங்கினுக்கிறாருன்னு. இப்படி தான். என்ன ரொம்ப பேசுகிறனோ, மரியாதையாக நிறுத்துங்கண்ணே, ஆடிட்டோரியத்தில் திட்டுறாங்கன்றார். நீங்கள் எல்லோரும் இந்த ப்ரோக்ராமுக்கு வந்ததுக்கு என்னோடய ம மனமார்ந்த நன்றியும் வாழ்த்தையும் சொல்கிறேன். சாமிஜி அதை விட ஐயோ சாரி சாரி அவர் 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 வந்து காஞ்சிபுரம் கனகராஜ், அவர் ஒரு மியூசிக் டைரக்டர். அவங்க சன் இல்லை, சன் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவரை வந்து மேடத்தை பாட வச்சார். நாலு நாளைக்கு என்னையும் எனக்கும் ஒரு பாட்டு கொடுத்தாரு. ரொம்ப thanks Kanagaraj, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவர் எதிர்க்கு நின்று மிரட்டினுக்கிறாரு. மைக் யார்கிட்ட கொடுக்கணும்?